டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய அணு இயற்பியல் மற்றும் பாய்மங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய வினாக்களை தான் பயிற்சி செய்ய போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பயிற்சி செய்யக்கூடிய முதல் வினா, மின் சுமையற்ற நியூட்ரான்களை கண்டறிந்தவர். மின் சுமையற்ற நியூட்ரான்களை கண்டறிந்தவர் ஆப்ஷன் ஏ ஜேம்ஸ் சாட்விக் 1932. இரண்டாவது வினா, யுரேனியம் கதிரியக்க தனிமமாக அடையாளப்படுத்தப்பட்டவர். யுரேனியம் கதிரியக்க தனிமமாக அடையாளப்படுத்தப்பட்டவர் ஆப்ஷன் சி ஹென்றி பெக்கரல். மூன்றாவது வினா, 2 நோபல் பரிசு பெற்ற முதல் நபர் யார்? 2 நோபல் பரிசு பெற்ற முதல் நபர் ஆப்ஷன் பி மேரி குயிரி. நான்காவது வினா, அணு எண் 83 விட குறைவாக உள்ள டேஸ் தனிமங்களே இதுவரையில் கதிரியக்கத்தன்மை வாய்ந்தவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. அணு எண் 83 விட குறைவாக உள்ள டேஸ் தனிமங்களே இதுவரையில் கதிரியக்கத்தன்மை வாய்ந்தவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. 1 டெக்னீட்டியம், 2 புரோமித்தியம், 3 யுரேனியம், 4 ரேடியம். சரியான விடை ஆப்ஷன் பி 1, 2 சரி. ஐந்தாவது வினா, கதிரியக்கத்தின் பன்னாட்டு எஸ்ஐ அலகு. கதிரியக்கத்தின் பன்னாட்டு அலகு ஆப்ஷன் பி பெக்கரல். ஆறாவது வினா, பீட்டா கதிர்களை கண்டுபிடித்தவர். பீட்டா கதிர்களை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் டி எர்னஸ்ட் ரூதர்போர்ட். ஏழாவது வினா, ஆல்பா மற்றும் பீட்டா சிதைவின் சேய் உட்கரு உருவாகும் என்பதனை கதிரியக்க இடப்பெயர்வு விதியின் மூலம் விளக்கியவர். ஆல்பா மற்றும் பீட்டா சிதைவின் போது சேய் உட்கரு உருவாகும் என்பதனை கதிரியக்க இடப்பெயர்வு விதியின் மூலம் விளக்கியவர் ஆப்ஷன் சி சாடி மற்றும் ஃபஷன் 1913. சாடி மற்றும் ஃபஷன் 1913. எட்டாவது வினா, பீட்டா சிதைவுக்கு எடுத்துக்காட்டு. பீட்டா சிதைவுக்கு எடுத்துக்காட்டு 1 92 U 238 = 90 TH 234 + 2 HE power 4. 2 15 B power 32 = 16 S power 32 + -1 E power 0. சரியான விடை ஆப்ஷன் பி 2 மட்டும் சரி.
ஒன்பதாவது வினா, ஒவ்வொரு அணுக்கரு பிளவிற்கும் வெளியாகின்ற சராசரி ஆற்றலின் அளவு. ஒவ்வொரு அணுக்கரு பிளவிற்கும் வெளியாகின்ற சராசரி ஆற்றலின் அளவு ஆப்ஷன் பி 3.2 × 10⁻¹¹ joule. பத்தாவது வினா, அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோசிமா மீது முதலில் வீசிய அணுகுண்டின் பெயர். அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோசிமா மீது முதலில் வீசிய அணுகுண்டின் பெயர் ஆப்ஷன் ஏ லிட்டில் பாய். 11வது வினா, 1H² என்பது ஹைட்ரஜனின் ஐசோடோப்புக்குரியது. 1H² என்பது ஹைட்ரஜனின் ஐசோடோப்புக்குரியது. Option C deuterium. 12வது வினா, வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம். வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் ஆப்ஷன் சி 3 × 10⁸ மீட்டர் வினாடி பவர் -1. 13வது வினா, அணுக்கரு இணைவு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுவது. அணுக்கரு இணைவு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுவது ஆப்ஷன் பி ஒன்று மட்டும் சரி, அதாவது ஹைட்ரஜன் குண்டு. 14வது வினா, அணுக்கரு இணைவு நிகழ்வின் விளைபொருள். அணுக்கரு இணைவு நிகழ்வின் விளைபொருள் ஆப்ஷன் பி ஹீலியம். 15வது வினா, தோல் நோய் சிகிச்சைக்கு பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. தோல் நோய் சிகிச்சைக்கு பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு ஆப்ஷன் பி பாஸ்பரஸ் 32. 16வது வினா, இரத்த சோகை நோயை குணப்படுத்த பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. இரத்த சோகை நோயை குணப்படுத்த பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு ஆப்ஷன் ஏ இரும்பு 59. 17வது வினா, படிமப் பொருள்களின் வயதை அறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. படிமப் பொருள்களின் வயதை அறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு ஆப்ஷன் சி கதிரியக்க கார்பன் C14. படிக உருவம் பற்றிய அறிய பயன்படுவது. படிக உருவம் பற்றி அறிய பயன்படுவது ஆப்ஷன் டி எக்ஸ் கதிர். 19வது வினா, டோசிமீட்டரை கொண்டு அளக்கக்கூடியது. டோசிமீட்டரை கொண்டு அளக்கக்கூடியது ஆப்ஷன் பி கதிரியக்கம். 20வது வினா, அணுக்கரு உலையில் பொதுவாக பயன்படும் எரிபொருள். அணுக்கரு உலையில் பொதுவாக பயன்படும் எரிபொருள் ஆப்ஷன் ஏ யுரேனியம்.
21வது வினா, தொடர்வினையை நிலைநிறுத்தி நியூட்ரான்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக பயன்படுவது. தொடர்வினையை நிலைநிறுத்தி நியூட்ரான்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக பயன்படுவது ஆப்ஷன் டி கட்டுப்படுத்தும் கழிகள்.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 10,000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
அடுத்து 22வது வினா, அணுக்கரு உலையில் தணிப்பானாகவும் குளிர்விப்பானாகவும் பயன்படுவது. அணுக்கரு உலையில் தணிப்பானாகவும் குளிர்விப்பானாகவும் பயன்படுவது ஆப்ஷன் சி கனநீர். 23வது வினா, இந்திய அணுசக்தி ஆணையம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய அணுசக்தி ஆணையம் எங்கு அமைந்துள்ளது? Option C Mumbai. 24வது வினா, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் ஆப்ஷன் ஏ தாராப்பூர். 25வது வினா, ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை. ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை ஆப்ஷன் டி அப்சரா. 26வது வினா, ஒரு எலக்ட்ரான் வோல்ட் என்பது. ஒரு எலக்ட்ரான் வோல்ட் என்பது ஆப்ஷன் ஏ 1.602 × 10⁻¹৯ ஜூல். 27வது வினா, நரோரா அணு மின் நிலையம் எங்கு அமைந்துள்ளது? நரோரா அணுமின் நிலையம் எங்கு அமைந்துள்ளது? Option B Uttar Pradesh. 28வது வினா, பாபா அணு ஆராய்ச்சி மையத்தால் நியமிக்கப்பட்ட அப்சரா அணு உலையிற்கு பெயரிட்டவர் யார்? பாபா அணு ஆராய்ச்சி மையத்தால் நியமிக்கப்பட்ட அப்சரா அணு உலையிற்கு பெயரிட்டவர் யார்? Option A Jawaharlal Nehru. 29வது வினா, செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர். செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் ஆப்ஷன் பி ஐரின் கியூரி. 30வது வினா, கீழ்கண்ட எந்த வினையில் சே உட்கருவின் நிறை எண் மாறாமல் இருக்கும்? 1 ஆல்பா சிதைவு, 2 பீட்டா சிதைவு, 3 காமா சிதைவு, 4 நியூட்ரான் சிதைவு. சரியான விடை ஆப்ஷன் பி 2 மற்றும் 3 சரி. 31வது வினா, காமா கதிர்கள் அபாயகரமானது காரணம் அவை ஆப்ஷன் சி மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும். காமா கதிர்கள் அபாயகரமானது காரணம் அவை மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும். 32வது வினா, காமா கதிரியக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க டேஸ் உறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. காமா கதிரியக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க டேஸ் உறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆப்ஷன் சி காரியம். 33வது வினா, கீழ்கண்ட எந்த கூற்று மற்றும் கூற்றுகள் சரியானவை? கீழ்கண்ட எந்த கூற்று மற்றும் கூற்றுகள் சரியானவை? 1 அணுக்கரு உலை மற்றும் அணுகுண்டு ஆகியவற்றில் தொடர்வினை நிகழும். 2 அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்வினை நிகழும். 3 அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தப்படாத தொடர்வினை நிகழும். 4 அணுகுண்டு வெடித்தலில் தொடர்வினை நிகழாது. சரியான விடை ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 சரி. 34வது வினா, சூரியனில் ஒரு வினாடியில் வெளியாகும் கதிரியக்க ஆற்றல். சூரியனில் ஒரு வினாடியில் வெளியாகும் கதிரியக்க ஆற்றல் ஆப்ஷன் பி 3.8 × 10⁻²६ ஜூல்.
35வது வினா பொறுத்துக. Jody Bhajan, Irene Curie, Henri Becquerel, Albert Einstein. இயற்கை கதிரியக்கம், இடப்பெயர்ச்சி விதி, நிறை ஆற்றல் சமன்பாடு, செயற்கை கதிரியக்கம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 2, 4, 1, 3. 36வது வினா பொறுத்துக. கட்டுப்பாடற்ற தொடர்வினை வளமை பொருள்கள், கட்டுப்பாடான தொடர்வினை இணைவு வினை. இந்த சைடில் ஹைட்ரஜன் குண்டு, அணுக்கரு உலை, உற்பத்தி உலை, அணுகுண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி 4, 3, 2, 1. 37வது வினா அணுக்கரு இணைவு நடைபெற தேவையான வெப்பநிலை. அணுக்கரு இணைவு நடைபெற தேவையான வெப்பநிலை ஆப்ஷன் பி 10⁷ முதல் 10⁹ கெல்வின். 38வது வினா உந்து விசையின் எஸ்ஐ அலகு. உந்து விசையின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் ஏ நியூட்டன். 39வது வினா பூமியானது ஏறத்தாழ காற்றால் சூழப்பட்டுள்ள உயரம். பூமியானது ஏறத்தாழ காற்றால் சூழப்பட்டுள்ள உயரம் ஆப்ஷன் பி 300 கிலோமீட்டர். 40வது வினா வளிமண்டல அழுத்தத்தை அளக்க பயன்படும் கருவி. வளிமண்டல அழுத்தத்தை அளக்க பயன்படும் கருவி ஆப்ஷன் ஏ காற்றழுத்தமானி. 41வது வினா முதன் முதலாக பாதரச காற்றழுத்தமானியை உருவாக்கியவர். முதன் முதலாக பாதரச காற்றழுத்தமானியை உருவாக்கியவர் ஆப்ஷன் பி டாரிசெல்லி. 42வது வினா வளிமண்டல அழுத்தத்தின் மற்றொரு அலகு. வளிமண்டல அழுத்தத்தின் மற்றொரு அலகு ஆப்ஷன் டி பார். 43வது வினா நீரியல் அழுத்தியின் அடிப்படையாக அமைந்துள்ளது. நீரியல் அழுத்தியின் அடிப்படையாக அமைந்துள்ளது ஆப்ஷன் பி பாஸ்கல் விதி. 44வது வினா திரவங்களை பயன்படுத்தாமல் வளிமண்டல அழுத்தத்தை கணக்கிடும் ஒரு கருவி. திரவங்களை பயன்படுத்தாமல் வளிமண்டல அழுத்தத்தை கணக்கிடும் ஒரு கருவி ஆப்ஷன் ஏ அனிராய்டு காற்றழுத்தமானி. 45வது வினா அடர்த்திக்கான குறியீடு. அடர்த்திக்கான குறியீடு ஆப்ஷன் ஏ ரோ. 46வது வினா ஒப்படர்த்தியை அளக்க உதவும் கருவி. ஒப்படர்த்தியை அளக்க உதவும் கருவி ஆப்ஷன் டி பிக்னோமீட்டர். 47வது வினா பால்மானியில் எந்த வெப்பநிலையில் சரியான அளவீடுகளை அளக்க முடியும்? பால்மானியில் எந்த வெப்பநிலையில் சரியான அளவீடுகளை அளக்க முடியும்? Option D 60 degree F. 48வது வினா மிதப்புத்தன்மையின் தத்துவம் செயல்படும் விதத்தை விளக்கும் சோதனை. மிதப்புத்தன்மையின் தத்துவம் செயல்படும் விதத்தை விளக்கும் சோதனை ஆப்ஷன் ஏ கார்டீசியன் மூழ்கி. 49வது வினா நீர்நிலை சமநிலை என்ற தத்துவத்தை உருவாக்கியவர். நீர்நிலை சமநிலை என்ற தத்துவத்தை உருவாக்கியவர் ஆப்ஷன் பி ஆர்கிமிடிஸ். 50வது வினா, பெட்ரோலிய பொருட்கள் நீரில் மிதப்பதற்கு காரணம். பெட்ரோலிய பொருட்கள் நீரில் மிதப்பதற்கு காரணம் ஆப்ஷன் டி தன்னடர்த்தி குறைவாக இருப்பதால். தன்னடர்த்தி குறைவாக இருப்பதால்.